சீமான் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டத்தின் நடுவே புகுந்து அடாவடி செய்த விஜய் ரசிகரை நாம் தமிழர் தம்பிகள் சேர்ந்து தர்ம அடி கொடுத்து விரட்டினர்.
இரு, அமைதியா இருங்க. அப்பா, நான் சொல்கிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அவரு வேற கூட்டத்துக்கு போறதுக்கு வழி தவறி நம்ம கூட்டத்துக்கு வந்துட்டாப்ல.
சீமான் விஜயின் கொள்கையான திராவிடம் மற்றும் தமிழ் தேசியம் என்ற கலவையை விமர்சிக்கிறார். இது கொள்கை விவாதம். ஆனால் விஜய் ரசிகர்களால் இதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் தொடர்ந்து நாம் தமிழர் பொதுக்கூட்டங்களில் அத்துமீறி நடந்து கொள்கின்றனர். இந்த நிகழ்வுகளை உறுதி செய்யும் வகையில் சமீபத்தில் நடந்த நாம் தமிழர் கூட்டத்தில் சீமான் விஜய் குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டத்தில் புகுந்த விஜய் ரசிகர் சீமானை திட்டி விஜய் பற்றி நீ பேசாதே என்று கோபமாக பேசினார். உடனடியாக கூட்டத்தில் இருந்த நாம் தமிழர் தொண்டர்கள் அந்த ரசிகரை கண்டித்து விரட்டினர். உடனே சீமான் அந்த நாதக உறுப்பினரிடம் அவனை விடுங்கள் என்று கூறி சமாதானம் செய்தார். மேலும் சீமான் அந்த இளைஞர் வேறு கூட்டத்திற்கு செல்ல வேண்டியவர் இங்கு மாறி வந்துவிட்டார் என்று கலாய்க்கும் வகையில் கூறியது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சீமான் விஜயை விமர்சிப்பது புதிதல்ல. தவெக அறிமுகமானதில் இருந்தே விஜயின் திராவிடம் மற்றும் தமிழ் தேசியம் என்ற கலவை கொள்கையை சீமான் கடுமையாக எதிர்க்கிறார். திராவிடமும் தமிழ் தேசியத்தின் எதிரி என்று கூறும் சீமான் விஜயை திராவிட கட்சிகளின் பி டீம் என்று சாடுகிறார். சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் நடந்த நாதக கூட்டங்களில் விஜய் ரசிகர்கள் கொள்கை இல்லாமல் ஆடுகின்றனர், அவர்கள் அணில்கள் போல என்று கிண்டல் செய்கிறார். இது வெறும் தனிப்பட்ட தாக்குதல் அல்ல, தமிழ் தேசியவாதியத்தின் தூய்மையை பாதுகாக்கும் முயற்சி என்று நாதக ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். சீமான் விஜய் ரசிகர்களின் செயல்களை கண்டு கோபப்படுவது இயல்பு. ஏனெனில் அவர் தமிழ் தேசியத்திற்காக வாழ்பவர். ஒரு கூட்டத்தில் அவர் கூறினார், நான் விஜயை விமர்சிப்பது அரசியல், ஆனால் ரசிகர்கள் என்னை திட்டினால் அது தமிழ் தேசியத்தை திட்டுவதாகும், அதை மன்னிக்க மாட்டேன். சீமான் இருபது ஆண்டுகளாக தமிழுக்காக போராடுகிறார். சிறை, தாக்குதல், அவமானம் எல்லாவற்றையும் தாங்கியவர். இப்போது ரசிகர் கூட்டத்தால் திட்டப்படுவது அநீதி என இணையவாசிகள் பலரும் கூறுகின்றனர். மேலும் விஜய் ரசிகர்கள் சீமான் கிண்டல் செய்கிறார் என்று புலம்புகின்றனர். ஆனால் கொள்கை விமர்சனத்தை கிண்டலாக பார்ப்பது அவர்களின் பலவீனம். சீமான் அணில்கள் என்று கூறுவது உண்மை.
விஜய் ரசிகர்கள் கொள்கை இல்லாமல் ரசிகர் பலத்தில் ஆடுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று உள்ளாட்சி தேர்தலில் நூற்று பதினைந்து இடங்கள் வென்றது ரசிகர் சக்தி, கொள்கை அல்ல. நாதகா ஒரு இடம் கூட பெறவில்லை. ஏனெனில் அவர்கள் கொள்கைக்காக மட்டுமே போராடுகின்றனர் என்று அரசியல் விமர்சகர்களும் கூறுகின்றனர்.